இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி உள்ளவனாய் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வேத வசனத்தை கற்றுக்கொண்டு வருகிறீர்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்குள்ளாக இன்னும் அதிகம் அதிகமாய் நீங்கள் கர்த்தருக்குள்ளாக வளர்ந்து வருவதற்கு இது போன்ற நிகழ்ச்சிகளும் ஒரு காரணமாக இருக்கின்றன என்று சொன்னால் அது மிகையல்ல. இந்த நாளில் நாம் என்ன தியானிக்க போகிறோம்? 1 ராஜாக்கள் புத்தகத்தில் இரண்டு முக்கியமான ராஜாக்களை பற்றினதான சம்பவம் இடம்பெற்று இருக்கிறது. இவர்கள் சாலமோனுக்கு அப்புறமாக ஆட்சி செய்தவர்கள். Salamon வரைக்கும் இஸ்ரவேல் தேசம் மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 கோத்திரங்கள், அவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்திருந்து ஐக்கியமாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ராஜா சாலமோனுக்கு அப்புறமாக தேசம் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. அங்கு அவர்களுக்குள்ளாக கலகம் வருகிறது, பிரச்சனைகள் வருகிறது. நீங்க பார்த்தீங்கன்னா தேசம் இரண்டாக பிரிக்கப்பட்ட உடனே யூதா ஒரு தேசமாகவும், அதாவது யூதா கோத்திரம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த யூதா கோத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க, அதிலிருந்து வந்த ராஜா, இவர்கள் எல்லாம் ஒரு குரூப்பா போயிட்டாங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு 10 கோத்திரம், இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு குரூப்பா போயிட்டாங்க. இஸ்ரவேல் மொத்தமா இருந்த அந்த நாடு இரண்டாக பகுக்கப்பட்டு விட்டது. இப்ப கோத்திரம் 10 கோத்திரம் அதிகமா இருக்கு பாத்தீங்களா? அவங்க இஸ்ரவேல் அப்படிங்கிற பெயரை தங்களுக்கு சொந்தமாக மாற்றிக்கொண்டார்கள். அதனால அதிலிருந்து பிரிந்து வந்தவர்களுக்கு என்ன பெயர் வச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் யூதா தேசம் அந்த கோத்திரத்தின் அடிப்படையில் அந்த பெயர் வைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புத்தகம் முதல் நீங்க தொடர்ந்து எசேக்கியேல், எரேமியா இதெல்லாம் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்திலும் யூதா தேசத்திற்கு தனியாக தீர்க்கதரிசிகளும் இஸ்ரவேல் தேசத்திற்கு தனியாக தீர்க்கதரிசிகளும் தேவனால் அனுப்பப்பட்டு எச்சரிக்கப்பட்டு இருக்கிறதை நீங்க பார்க்க முடியும். இப்ப முதன் முதலாக இந்த பிரிவு இந்த 1 ராஜாக்கள் புத்தகத்துல தான் நாம பார்க்கிறோம். அதுவும் யெரொபெயாம், ரெகொபெயாம் இந்த 2 ராஜாக்களின் கீழாக தான் இந்த பெரிய பிரிவு ஏற்பட்டது. சரி, அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சத்தியத்தை தான் நாம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். இந்த 2 ராஜாக்களை பற்றினதான ஒரு சத்தியத்தை பார்க்கும் பொழுது அதுல ஒருவர் பார்த்தீங்கன்னா யூதா தேசத்து ராஜா, இன்னொருவர் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் தேசத்து ராஜா. அதுல இஸ்ரவேல் தேசத்து ராஜா அவருடைய பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா யெரொபெயாம்.
அதே சமயத்தில் யூதா தேசத்தை ஆண்ட அரசனுடைய பெயர் ரெகொபெயாம். கொஞ்சம் இது ஒரு வார்த்தை தான் வித்தியாசமா இருக்கிறதுனால சிலருக்கு இதில் குழப்பம் வர வாய்ப்பு இருக்கிறது. சரி, பரவாயில்லை. இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள முடியும்? இந்த யெரொபெயாம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தேவனுடைய எல்லா கட்டளைகள், நியாயப்பிரமாணங்கள், சட்டத்திட்ட முறைமைகள், தேவனையே கிட்டத்தட்ட விட்டு விட்டார் என்று சொல்லலாம். ஆனால் அவருக்கு எதிரணியில் இருக்கக்கூடியதான ரெகொபெயாம் அப்படி அல்ல. அவர் இன்னமும் தேவனை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். எப்படி நாம தெரிஞ்சுக்கலாம்னா, நீங்க 1 ராஜாக்களுடைய புத்தகம் 12ஆம் அதிகாரம், நாளாகம புத்தகம், இவைகள் எல்லாவற்றிலும் இதை தெளிவாக நீங்கள் வாசித்து அறிந்து கொள்ள முடியும். இதுல யூதா தேசத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களும் அந்த ராஜாக்களும் கூட படையெடுத்து யெரொபெயாமையும் அவங்களுடைய அந்த நாடையும் நாம கைப்பற்றி விடலான்னு போகும் பொழுது தேவன் சொல்லுகிறார், வேண்டாம், நீங்க போக வேண்டாம், அவங்களும் நம்மளுடைய சகோதரர்கள் தானே, நீங்க போய் சண்டை போட்டீங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் சண்டை போட்டு அநேக சேதங்கள் வரலாம், தயவுசெய்து விட்டுருங்க, அவங்களுக்கான அந்த டைமை கொடுப்போம். ஆண்டவர் அப்படி நினைச்சாரோ என்னமோ தெரியல, தயவுசெய்து விட்டுருங்கன்னு சொல்லிட்டார். மனம் திரும்புவதற்கான டைமை தான் கொடுத்துருப்பாரு ஆண்டவர். ஆனா நடந்தது என்ன தெரியுங்களா? இந்த யெரொபெயாம் இஸ்ரவேல் தேசத்தை ஆளுகை செய்யக்கூடியதான இந்த நபர், அவர் செய்யக்கூடிய சில செயல்கள் வேதாகமத்திற்கு முற்றிலும் முரணாய் இருக்கிறது. அதைத்தான் உங்களிடத்துல நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இதை எப்படி நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன் என்று சொன்னால், இந்த யெரொபெயாமினுடைய ஊழியம், ரெகொபெயாமினுடைய ஊழியம், இதை இக்காலத்திலே பொருந்தக்கூடிய ஊழியமாக நான் பார்க்கிறேன். இக்காலத்தில் நடக்கக்கூடியதான கிறிஸ்தவத்தில் நடக்கக்கூடிய ஊழிய முறைமைக்கு ஒப்பாக நான் பார்க்கிறேன். இஸ்ரவேல் தேசத்தை ஆளுகை செய்ததான யெரொபெயாம் செய்த சில செயல்கள் ஜனங்களை தக்க வைக்கவும் ஜனங்களை கர்த்தரிடத்திலிருந்து வழிவிலக செய்யக்கூடிய காரியமாக இருந்தது. அது எப்படி இக்காலத்துக்கு அப்படியே பொருந்தி போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். சரி, அப்படி என்ன அவர் செஞ்சாரு பாருங்க. 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரம் 26வது வசனம். யெரொபெயாம் இப்போது ராஜ்யபாரம் தாவீது வம்சவசமாய் திரும்புகிறதா இருக்கும். இந்த ஜனங்கள் எருசலேமில் உள்ள கர்த்தருடைய ஆலயத்திலே பலிகளை செலுத்த போனால் இந்த ஜனங்களின் இருதயம் யூதாவின் ராஜாவாகிய ரெகொபெயாம் என்னும் தங்கள் ஆண்டவன் வசமாய் திரும்பி அவர்கள் என்னை கொன்று போட்டு யூதாவின் ராஜாவாகிய ரெகொபெயாமின் பாரிசமாய் போய் விடுவார்கள் என்று தன் மனதிலே சிந்தித்துக் கொண்டிருந்தான். ரைட். இந்த வசனம் புரியணும்னா ஒரு அடிப்படை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ன அடிப்படை அது? முதன் முதலாக எகிப்து தேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் விடுவித்து இஸ்ரவேல் அல்லது கானான் தேசத்துக்கு கொண்டு வந்து அங்கே இஸ்ரவேலர்களாக உருவாக்குனார் பார்த்தீங்களா? அப்ப அவர் கொடுத்த முதல் கட்டளையே, நீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா 12 கோத்திரம் ஆங்காங்கு சிதறி இருப்பீங்க, நீங்கள் இப்படியே விட்டுட்டோம்னா நீங்க சிதறி போக வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் எருசலேமிலே ஒரு பலிபீடத்தை நாம் அமைத்து, அந்த பலிபீடத்தில் அங்கதான் தேவாலயம் பலிபீடம் எல்லாம் இருக்கும், அங்கதான் நீங்க வந்து என்ன செய்யணும், பலி செலுத்தணும். முதல்ல பார்த்தீங்கன்னா அது எருசலேம், அதற்கு முன்னாடி ஷீலோ, இப்படி நிறைய இடங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரு அடிப்படை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, எல்லாரும் ஒரு இடத்துல வந்து தான் பலி செலுத்தணும், அங்குதான் தேவனை ஆராதிக்க வேண்டும், பண்டிகைகள் அங்குதான் கொண்டாட வேண்டும். வயோதிபர்கள், நடக்க முடியாதவங்க, இவங்களுக்கு மட்டும் விலக்கு இருக்கிறது, அவங்க தங்கள் தங்கள் வீடுகளில் இருக்க முடியும். ஆனால் நியாயப்பிரமாணத்தின்படி எல்லோருமே எருசலேமுக்கு வரணும், அங்கதான் வரணும். எதற்காக தேவன் இந்த முறைமையை ஏற்படுத்தி இருக்கிறார் என்று கேட்டால், ஜனங்களுக்குள்ள அப்பொழுதுதான் ஒரு ஐக்கியம் இருக்கும். ஆங்காங்கே ஒரு பலிபீடத்தை ஏற்படுத்தி கொண்டு அங்கங்கே பலியிடலாம் தான். ஆனால் தேவன் அதை வேண்டான்னு விட்டு விட்டார். அதை கண்டிப்பாக சொல்லிட்டார், இனிமேல் அப்படி நீங்க பண்ணக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? அவங்க எருசலேமுக்கு வரணும். இப்ப நடந்திருக்கிற பிரச்சனை என்ன? இஸ்ரவேல் யூதான் ரெண்டா பிரிஞ்சிருச்சு. இப்ப இஸ்ரவேல் தனியா போயிட்டாங்க, யூதா தனியா போயிட்டாங்க. ஆனா தேவாலயம் எங்கே இருக்கிறது? பலிபீடங்கள் எங்கே இருக்கின்றன? எங்கே? இஸ்ரவேல் தேசத்திலேயா? இல்ல, யூதா தேசத்தில் இருக்கிறது, எருசலேமில் இருக்கின்றன. அப்ப இஸ்ரவேல் இருக்கிறவங்க பண்டிகை கொண்டாடணும்னா பிரிந்திருக்கக்கூடிய அந்த நாட்டுக்கு போகணும். அப்ப அந்த நாட்டுக்கு போய் அங்க இருக்கக்கூடியதான பண்டிகைகள், அங்க அந்த தேவாலயத்துல பலிபீடத்தை செலுத்தும் பொழுது என்ன நடக்கும்? மீண்டும் இரண்டு பேரும் ஐக்கியமாக வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இந்த ராஜா இஸ்ரவேலத்தில் இருக்கக்கூடிய யெரொபெயாம் என்ன சிந்திக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படி அவங்க அங்க போய் எல்லாரும் ஒன்னா மண்ணா ஐக்கியமாயிட்டா நம்மளை நாளைக்கு கொன்று போடுவாங்க. இவன் தான்ப்பா ராஜ்யத்தை ரெண்டா பிரிச்சிருக்கிறான், இவன் நம்ம எல்லாம் ஒன்னா தாயா பிள்ளையா நம்ம பழகணுமே, இப்படி இவன் பிரித்து விட்டானே நம்மளை கொன்றுவாங்க. அதனால நம்ம என்ன செய்யலாம், ஒரு மாற்று ஏற்பாடு செய்யலான்னு யெரொபெயாம் மனதிலே சிந்தித்து கொண்டான். அந்த மாற்று ஏற்பாடு தான் இன்னைக்கு நாம தியானிக்க வேண்டிய முக்கியமான சத்தியமாக இருக்கிறது. அது என்ன அந்த மாற்று ஏற்பாடு? அதுதான் நம்ம அடுத்து வரக்கூடிய வசனங்களிலே பார்க்கிறோம். 26 8வது வசனத்திலிருந்து பாருங்களேன். ஆகையால் ராஜாவானவன் யோசனை பண்ணி பொன்னினால் 2 கன்றுக்குட்டிகளை உண்டாக்கி ஜனங்களை பார்த்து, நீங்கள் எருசலேமுக்கு போகிறது உங்களுக்கு வருத்தம், இஸ்ரவேலரே, இதோ இவைகள் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின உங்கள் தேவர்கள் என்று சொல்லி ஒன்றை பெத்தேலிலும் ஒன்றை தானிலும் ஸ்தாபித்தான். இந்த காரியம் பாவமாயிற்று. ஜனங்கள் இந்த ஒரு கன்றுக்குட்டிக்காக தான் மட்டும் போவார்கள். அவன் மேடையாகிய ஒரு கோவிலையும் கட்டி லேவியின் புத்திரராய் இராத ஜனத்தில் ஈனமானவர்களை ஆசாரியராக்கினான்.
யூதாவில் ஆசரிக்கப்படும் பண்டிகைக்கு ஒப்பாக 8ஆம் மாதம் 15ஆம் தேதியிலே யெரொபெயாம் ஒரு பண்டிகையையும் கொண்டாடி பலிபீடத்தின் மேல் பலியிட்டான். அப்படியே பெத்தேலிலே தான் உண்டாக்கின கன்றுக்குட்டிகளுக்கு பலியிட்டு தான் உண்டு பண்ணின மேடைகளின் ஆசாரியர்களை பெத்தேலிலே ஸ்தாபித்து தன் மனதிலே தானே நியமித்து கொண்ட 8ஆம் மாதம் 15ஆம் தேதியிலே பெத்தேலில் தான் உண்டாக்கின பலிபீடத்தின் மேல் பலியிட்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு பண்டிகையை ஏற்படுத்தி பலிபீடத்தின் மேல் பலியிட்டு தூபம் காட்டினான். ஒன்று உங்களுக்கு நல்லா புரியுதா? இஸ்ரவேல் ஜனங்கள் எருசலேமுக்கு போகக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்? எருசலேமுக்கு ஏன் போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புகிறது. நமக்கு தெரியும், பலி செலுத்த போறாங்க, பண்டிகை கொண்டாட போறாங்க. அப்ப என்ன பண்ணணும்? இங்கேயே பலி முறைமைகளையும் பண்டிகைகளையும் ஏற்படுத்திட்டா அவங்க எப்படி அங்க போவாங்க? அதனால இவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், தன் மனதிலே தானே நியமித்து கொண்டவைகள் எல்லாவற்றையும் பண்டிகைகளாக, பலிகளாக, தெய்வங்களாக இவன் ஏற்படுத்துகிறதை பார்க்கிறோம். இதைத்தான் இன்றைக்கு நம்ம தியானிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த மாதிரியான ஊழியத்திற்கு என்ன பெயர் வைக்கலாம்னா, ஜனங்களை தக்க வைப்பதற்காக எடுக்கப்படும் முயற்சிகள். பிரியமானவர்களே, நாம் ஜனங்களை தக்க வைப்பதற்காக சபைகளை நடத்தவில்லை. ஜனங்களை தக்க வைப்பதற்காக இந்த ஊழியத்தை செய்யவில்லை. நம்மளுடைய பிரசங்கங்கள், நம்மளுடைய எல்லா ஆக்டிவிட்டிஸ், சபையில நடக்கக்கூடிய எல்லாமே ஜனங்களை தக்க வைக்கிறதற்காக நாம செய்து கொண்டு இருக்கிறோமா? ஜனங்களை மாற்றுவதற்காக நாம நடத்தி கொண்டு இருக்கிறோமா? தேவன் ஜனங்களை தக்க வைப்பதற்காக எதையும் செய்யவில்லை. இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜனங்கள் நிறைய பேர் அவர் பின்னாடி வந்தாங்க. அவர்களை எல்லாம் தக்க வைக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் அவரால் எளிதாக எல்லாரையும் தக்க வைத்திருக்க முடியும். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. ஏன்? தன்னுடைய சீஷர்களையே அவர் தக்க வைக்க நினைத்திருந்தால் வைத்திருக்க முடியும். கடைசி வரைக்கும் அவர்களை மாற்ற வேண்டும் என்றுதான் விரும்பினார். பல இடங்களிலே அவர்களை கடிந்து கொண்டார். கடிந்து கொண்டா போயிருவாங்கன்னு கூட தெரியும். ஆனாலும் கூட கடிந்து கொண்டார். ஏன்னா ஜனங்களை தக்க வைக்க அவர் எந்த வேலையும் செய்யலை. ஆனா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தக்க வைக்கக்கூடிய ஊழியங்கள் அதிகமாய் நடந்து கொண்டிருக்கின்றன. யெரொபெயாம் அன்னைக்கு தக்க வைக்க முதல்ல அவர் என்ன ஸ்டெப் எடுத்தார் தெரியுங்களா? முதல்ல அவர் ஜனங்களிடத்துல என்ன பேசுகிறார்னா, இஸ்ரவேலர்களே, நீங்க எருசலேமுக்கு போகிறது உங்களுக்கு வருத்தம். ஆக மொத்தத்துல உண்மையிலே அவர் வருத்தப்படலை. இவ்வளவு தூரம் நடந்து போறாங்க அப்படிங்கிற வருத்தம் அவருக்கு இல்லை. மனதிற்குள்ளாக ஒரு தந்திரமான எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இவங்க அங்க போனா மனம் மாறிடுவாங்க, சேர்ந்துருவாங்க. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, ஜனங்களுக்கு நல்லது செய்வது போன்றுதான் அவர் செயல்படுகிறார். அப்ப முதல்ல ஜனங்களை தக்க வைக்கக்கூடியவர்களை எடுக்கக்கூடிய முதல் முயற்சி அல்லது முதல் அவங்க செய்யற தந்திரமான காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நல்லது செய்கிறது போல, ஃபேவரா இருக்கிறது போல, ஆவிக்குரிய காரியத்துல உங்களுடைய உடல் சரீர சுகத்தை தேடுகிறது போலதான் வருவாங்க. ஆவிக்குரிய சுகத்தை தேட மாட்டாங்க.
அவங்களுக்கு எல்லாம் ஆன்மீக விஷயத்துல எந்த அவங்களுக்கு கவலையும் கிடையாது. உங்களுடைய சரீரம், உங்களுடைய வீடு, வாசல், நிலம், இதுல நன்மையுடையவர்களாக இதைத்தான் அவங்க காண்பிப்பாங்க. தங்களை தக்க வைக்கிறதற்கு ஃபர்ஸ்ட் அவங்க எடுக்கக்கூடிய முயற்சி என்ன தெரியுங்களா? உங்களுக்கு உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை வாக்களித்தல். The same way நீங்க அவங்கள விட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருதுன்னு வைங்க, அதே மாதிரி உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துல சாபம் வரும் என்று பயமுறுத்துவார்கள். இதுல எந்த ஆவிக்குரிய விஷயமும் இருக்கவே இருக்காது. ஒன்னா நீங்க எங்களிடத்துல இருக்கணும்னா நீங்க நாங்க ஜெபிச்சா நல்லா இருப்பீங்க, நீங்க எங்க கிட்ட வந்தா என்ன எப்படி இருப்பீங்க, பணக்காரர்களா இருப்பீர்கள். நமக்கு நல்லது செய்வது போன்ற ஒரு தோற்றத்தோடு வருகிறவன், எச்சரிக்கை பிரியமானவர்களே, சாத்தான். ஏன் தெரியுங்களா? நீங்கள் தேவர்களைப் போல இருப்பீர்கள் அப்படின்னு அவர்களை அதிகமாய் பெருமை கொள்ள செய்யும்படி, உலக ஆசீர்வாதத்தை பற்றி பேசும்படியாக சாத்தான் முதன் முதலாக ஜனங்களை வஞ்சிக்கிறதை பார்க்கிறோம். ஆதாம் ஏவாளை வஞ்சிக்கிறதை பார்க்கிறோம். பேதுருவை வஞ்சிக்கிறதை பார்க்கிறோம். பேதுருவினிடத்துல போய் சாத்தான் மனசுக்குள்ள பேசி இருக்கிறான், ஆண்டவர் சிலுவைக்கெல்லாம் போகக்கூடாது, அப்படி போனா நீங்களும் பிரச்சனை தான். உடனே ஆண்டவர் சிலுவைக்கு நான் போக வேண்டும் என்று சொன்ன உடனே பேதுரு சொல்லுகிறார், உமக்கு அது நேரிடக்கூடாது என்று கண்டிக்க தொடங்கினான்னு போட்டிருக்கு. அப்பாலே போ சாத்தானே ஆண்டவர் பேதுருவை கடிந்து கொள்ளுகிறார். எல்லாமே இந்த உலக ஆசீர்வாதமும் உலக பிரகாரமான சொகுசான வாழ்க்கையை காண்பித்து நம்மை வஞ்சிக்கக்கூடிய வேலையைத்தான் இன்றைக்கு சாத்தானும் அவனுடைய தூதர்களும் செய்து கொண்டிருக்கிறாங்க. அநேக விசுவாச பிள்ளைகள், நீங்கள் இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். இவன் என்ன செய்யறான, ஜனங்களை தக்க வைக்க நீங்க அவ்வளவு தூரம் நடந்து போறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி கர்த்தருடைய பிரமாணத்தை மாற்றுகிறான். இன்றைக்கு இப்படி எல்லா பிரமாணங்களும் மாற்றப்பட்டிருக்கிறது. அப்ப ஜனங்களை தக்க வைக்கிறதற்கு ஃபர்ஸ்ட் அவன் பயன்படுத்தின ஒன்று, அவங்களுடைய உடல் சுகத்தை தேடுகிறவனாக இருந்தான். நம்பர் 2, அவன் என்ன செஞ்சான்? அந்த இடத்துல இருக்கக்கூடியதான பண்டிகை பலி முறைமைகள் இவைகளுக்கு ஒப்ப இன்னொரு பண்டிகை பலி முறைமைகளை ஏற்படுத்தினான். வேதம் சொல்லுகிறது, தன் மனதிலே தானே நியமித்து கொண்ட பண்டிகை ஆசரிப்பு முறைமைகளை அவன் ஏற்படுத்தினான். ஏன்னா ஜனங்கள் இப்ப எதுல ஈடுபாடோட இருக்கிறாங்கன்னா, எருசலேம் தேசத்துக்கு போகணும், பண்டிகை கொண்டாடணும், நான் அதுல ஈடுபாடோடு இருப்பேன். இப்ப இவன் என்ன பண்றான், அதற்கு ஒப்பாக இங்கே நான் ஏற்படுத்தி தர்றேன், இங்கே இருங்க. இது சரியாகுமா? இல்லை பிரியமானவர்களே. vedhagamam அல்லது பழைய ஏற்பாடு மிக தெளிவாய் சொல்லுகிறது, எக்காரணம் கொண்டு நீங்க வெளி இடங்களிலே நீங்க என்ன செய்யக்கூடாது, கண்ட இடங்களிலே பலியிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. நீ பண்டிகையை ஆசரிக்கணும்னா எருசலேமுக்கு போ, உன் பிள்ளைகளோடு சென்று பண்டிகையை ஆசரி.
வேற எங்கும் பலி செலுத்த வேண்டாம் ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாய் சொல்லி இருக்க, இவன் அந்த வசன பிரமாணத்தை அப்படியே மாற்றி ஜனங்களை தக்க வைப்பதற்காக இந்த முயற்சிகளை ஏறெடுக்கிறான். அப்ப ஜனங்களுக்கு எது விருப்பமோ அதுல ஈடுபாடோட இருக்கிறாங்களோ அதற்கு மாற்றாக சிலவற்றை செஞ்சுட்டா அவங்க அங்கே உட்காந்துக்குவாங்க. இன்றைக்கும் அது நடக்கிறது பிரியமானவர்களே. உதாரணமாக சினிமாவிலே பாடப்படக்கூடிய பாடல்கள், அந்த மியூசிக் ட்ரெண்ட்ஸ், இந்த முறைமைகள் எல்லாம் ஜனங்களுடைய மனதில் ஊறி போயிருக்கிறது. ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பாடல் முறைமைகள் எல்லாவற்றிலும் திளைத்து கிடக்கிறாங்க. அந்த இசையெல்லாம் இவங்க மனசுல ரொம்ப அப்படியே பிடிச்சு போச்சு. பாப், ராக் என்னென்னமோ பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசியே பாடுறது மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கையை வித்தியாச வித்தியாசமா இப்படி என்று அந்த வித்தியாசமான முறைமைகள்ல செயல்படுத்துவது, இது எல்லாமே மேலை நாட்டு சரக்குகள். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமா அந்த இளைஞர்களை கவருவதற்கென்று சமீபத்தில் ஒரு 10-20 வருடங்களாக இந்த பாப் பாடல்கள், ரேப் பாடல்கள் இதெல்லாம் கேட்கவே முடியாது, அந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்ப இங்கிருந்து ரட்சிக்கப்பட்டுட்டோம்னு சொல்லி இவங்களை எல்லாம் இளைஞர்கள், இன்னும் ஏன் முதியவர்கள் எல்லாரும் தான், இவங்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள வரும் பொழுது இங்க சபையில எல்லாம் இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே அப்படின்னு பாடினா இவங்களுக்கு தூக்கம் வருது. யோசிங்க. அந்த காலத்துல ஃபேனி கிராஸ்பி அம்மையார் அவங்க எழுதின பாடல் what a friend we have in Jesus, தமிழ்ல கூட பாவ சஞ்சலத்தை போக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பாடல்கள் எல்லாம் ஆண்டாண்டு காலத்திற்கு அழியாத பாடல்கள், கருத்துள்ள பாடல்கள், வேத வசனத்தை வெளிப்படுத்துகிற பாடல்கள். வேத நாயகம் சாஸ்திரிகள் இவர்கள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எழுதப்பட்ட அந்த பாடல்களைத்தான், அனுபவத்தை தான் பாடல்களாக்கினார்கள். சும்மா போய் ஊட்டியில ஹோட்டல்ல அப்படி ரூம் போட்டு அழகா அப்படியே நான் பாடல் எழுதுகிறேன் இன்றைக்கு யோசிச்சு சினிமாவுக்கு பாடல் எழுதுவது போல கவிதை எழுதுவது போல எழுதவில்லை. சாஸ்திரிகளுடைய பையன் மரித்து போயிட்டான், பயங்கரமான துக்கம். அந்த சூழ்நிலையில என் மீட்பர் உயிரோடு இருக்கையில் எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லி பாடினார். எல்லாமே கர்த்தரை அனுபவமாய் அறிந்ததின் மூலமாய் வெளிப்படுத்தப்பட்ட பாடல்கள். அன்றைக்கு சங்கீதங்கள் எப்படி அனுபவத்தின் மூலமாய் வெளிப்பட்டு இருந்தனவோ அதே மாதிரி இவைகள் எல்லாம் நமக்கு நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருந்தன. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. பாப் ரேப் பாடல்கள் எதனால வந்துச்சு தெரியுங்களா? உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க அங்கிருந்து ரட்சிக்கப்பட்டு வந்தோன்னு சொல்லி வந்தவங்க இவங்களை திருப்திப்படுத்தணும், தக்க வைக்கணும்னா அன்றைக்கு யெரொபெயாம் என்ன செஞ்சான்? நீங்க இதை விட்டுட்டா அங்கேயே போயிருவீங்க, அதனால நான் என்ன செய்யறேன்னா அதற்கு ஒப்பாக நானே பலிபீடங்களை ஏற்படுத்துறேன் அப்படின்னு செஞ்சது போல, இன்றைக்கு நீங்க அந்த பேப் ராப்பை தான் விரும்பிக்கிட்டு இருக்கிறீங்க, இதை விட்டுட்டா நீங்க திரும்ப அங்கேயே போயிருவீங்க. அதனால நாங்க என்ன பண்றோம், கிறிஸ்தவ பாடல்களையே பேப் ராப் இன்னும் என்னென்ன இருக்கோ எல்லாம் நாங்க பண்ணுவோம். சடையை விரித்து போட்டுக்கொண்டு நாங்கள் பாடுவோம், புகையை போட்டுக்கொண்டு நாங்கள் ஆட்டம் ஆடுவோம், நாங்கள் குதிப்போம். அங்க என்னென்னலாம் செயல்படுத்தப்படுகிறதோ எல்லாத்தையும் நாங்க செய்வோம். நல்லா யோசிங்க. மொத மொத இங்கே செயல்படுத்தப்பட்டிருந்தா அது வேற விஷயம். நாங்களே கண்டுபிடிச்சோம், இதை நாங்களே செஞ்சோம், அது வாதாடுவதற்காக வேண்டியாவது ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மொத மொத மேடையில, கிறிஸ்தவ மேடைகளில் நாங்கள் தான் பாப் பாடல்களை பாடினோம், ரேப் பாடல்களை பாடினோம், புகை மூட்டங்களை நாங்கள் தான் போட்டு கொண்டிருந்தோம், கலர் கலராக கண்ணாடி இதை லைட்டுகளை போட்டு நாங்கள் டான்ஸ் ஆடினோம்னு ஃபர்ஸ்ட் நாங்கள் தான் செஞ்சோம், இதுதான் சினிமாவுக்கு போயிருச்சுன்னு சொன்னா அதுல ஏதோ ஒரு பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, ஆர்கியூமெண்ட் பண்றதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு, அதுவே தவறு தான். ஆனா எல்லாமே பாருங்க, அங்க என்ன இறக்குமதி செய்யப்படுகிறதோ, சினிமாவில் என்ன இறக்குமதி செய்யப்படுகிறதோ எல்லாமே இங்க அப்படியே இறக்குமதி செய்யப்படுகிறது. அடுத்த சில மணித்துளிகளிலே இங்கே இறக்குமதி செய்யப்படுகிறது. ஆனா ஃபர்ஸ்ட் எங்க? அங்கதான். உலக மனிதன் எதை கண்டுபிடிக்கிறானோ அதை எல்லாம் அப்படியே கர்த்தர் அல்லாத பிள்ளைகள் கண்டுபிடிக்கக்கூடிய எல்லாவற்றையும் இங்கே வந்து இவர்கள் என்ன செய்யறாங்க, அதை தங்களுடைய சபைகளில் என்ன செய்யறாங்க, பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ஜனங்களை என்ன பண்ணியிருக்கிறாங்க, தக்க வைத்து கொண்டு விட்டார்கள். இப்படி செஞ்சாதான் பிரதர் சபையில மக்கள் இருக்கிறாங்க, இப்படி செஞ்சாதான் யூத் மீட்டிங்க்கு ஜனங்கள் வருகிறார்கள். பிரியமானவர்களே, யெரொபெயாமின் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி செஞ்சா ஜனங்களை தக்க வைக்க முடியும் என்று யெரொபெயாம் செய்து கொண்டிருக்கிறான். அதையே தான் நீங்களும் நானும் செய்து கொண்டிருக்கிறோம். தவறு இது. நாம் ஜனங்களை தக்க வைக்கிறதற்கு எந்த முயற்சியும் எடுக்க தேவையில்லை. ஜனங்களை மாற்றுவதற்கு நம்ம முயற்சி செய்யணும். தேவன் அதை பார்த்துக் கொள்வாருங்க, கர்த்தர் அதை பார்த்துக் கொள்வார். அதனால தேவனுடைய சமூகத்துல எச்சரிக்கையா இருப்போம். அதை ஜனங்களை தக்க வைக்கக்கூடிய எடுத்த முயற்சி இன்றைக்கும் நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து அவன் என்ன செஞ்சான் நீங்க பாருங்க, 33வது வசனத்துல, தன் மனதிலே தானே நியமித்து கொண்ட 8ஆம் மாதம் 15ஆம் தேதியிலே பெத்தேலில் தான் உண்டாக்கின பலிபீடத்தின் மேல் பலியிட்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு பண்டிகை ஏற்படுத்தி பலிபீடத்தின் மேல் பலியிட்டு தூபம் காட்டினான். தேவனுடைய சித்தம் இல்லாமல் நம் மனதிலே நாமே நியமித்துக் கொள்ளுகிற எல்லாவற்றையும் சபையில பின்பற்றி விட முடியாது. உண்மைதானே? இன்றைக்கு சபைகளிலே பல வகையான வித்தியாச வித்தியாசமான பண்டிகைகள்.
இந்த கிறிஸ்துமஸ் ஈஸ்டர்லாம் விட்டுருங்க, ஆதியிலிருந்து அவைகள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. இன்னைக்கு சமீப காலமாக வித்தியாச வித்தியாசமா என்னென்னமோ பண்டிகைகளை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல கடைசியில இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பண்டிகைகள் மூலமாக பெரும்பாலும் தங்களுடைய சரீரத்தை உணர்ச்சி வசப்படுத்தக்கூடிய விஷயமாக அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறாங்க. தசமபாக பண்டிகை என்கிற ஒன்றை கொண்டாடுகிறார்கள். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா தசமபாக பண்டிகை? வேதத்துல எங்கேயாவது இருந்துச்சா? பிரியமானவர்களே, எங்கிருந்து நாம் இவைகளை கற்றுக்கொண்டோம்? சரி, இதிலிருந்து தப்பிப்பது எப்படி? அன்றைக்கு தப்பிப்பது எப்படின்னு பார்த்துட்டாலே இன்றைக்கு நாம தப்பிப்பது எப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். ஏன் தெரியுங்களா? அன்றைக்கு இவங்க தப்பிக்கணும்னா, யெரொபெயாம் இப்படியெல்லாம் தன் இஷ்டத்துக்கு பண்டிகை ஏற்படுத்துறாரு, இப்படி தப்பிக்கணும்னா அன்றைக்கு இருந்தவங்க என்ன செஞ்சிருக்கணும்? நியாயப்பிரமாண புத்தகத்தை வாசித்திருக்கணும். அவங்களுக்கு திட்டமும் தெளிவுமாய் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த புத்தகத்தை வாசிக்கணும். வாசிச்சா ராஜாவை ஏத்து கேள்வி கேட்கலாம். ராஜாவே, எந்த அதிகாரத்தின் அடிப்படையில இப்ப லேவியர்கள் அல்லாத ஆசாரியர்களை கொண்டு வந்து வைக்கிறீங்க? யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா? எந்த அதிகாரத்தின் அடிப்படையில யார் உங்களுக்கு இதை சொன்னது? பதில் சொல்லுங்க. பண்டிகைகள், பலி செலுத்துது எல்லாம் எருசலேமுக்கு தான் போகணும். எந்த அதிகாரத்தின் அடிப்படையில நீங்க இங்க ஏற்படுத்தி இருக்கிறீங்க? எந்த அதிகாரத்தின் அடிப்படையில இப்படி ஒரு பண்டிகையை உங்க மனசுல நியமிச்ச பண்டிகை ஏற்படுத்தி நியாயப்பிரமாணத்துல இருக்கா? மோசே சொல்லி இருக்கிறாரா? எங்களுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு அவங்க கேட்டிருந்தால் ராஜாவால பேசி இருக்க முடியாது. அப்ப அவங்க தப்பிச்சுக்கிறதுக்கு தேவன் வழிவாசல்களை வைத்திருக்கிறாரா? எஸ், வழிவாசல்களை திறந்து அழகாய் வைத்திருக்கிறார். வேர்ட் ஆஃப் காட், வேதமே நம்மை தப்பு வைக்கிறதற்கு மிக அருமையான தேவனால் வழங்கப்பட்ட ஒரு ஆயுதம். மறந்து விடாதீங்க. ராஜாவே சொல்லட்டுங்க, இஸ்ரவேல் ஜனத்தை வழி நடத்துகிற ராஜாவே சொல்லட்டும், அதனால எனக்கு என்ன கவலை? வேதம் என்ன சொல்லுகிறதுன்னு தான் முக்கியம். ஆனா அன்றைக்கு கூட ராஜாவே சொன்னாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ராஜா ஏற்படுத்தின பண்டிகையை விட்டு விட்டு கால் கடக்க நடந்து வந்து எருசலேமில் தான் அவங்க பண்டிகையை கொண்டாடினார்கள். இதை எங்கே வாசிக்கிறோம்? 2 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 13-14 வசனங்கள். இஸ்ரவேல் எங்கும் இருக்கிற ஆசாரியரும் லேவியரும் தங்கள் எல்லா எல்லைகளிலும் இருந்து அவனிடத்தில் வந்தார்கள். லேவியர் கர்த்தருக்கு ஆசாரிய ஊழியம் செய்யாதபடிக்கு யெரொபெயாமும் அவன் குமாரரும் அவர்களை தள்ளி போட்டபடியினால் தங்கள் வெளி நிலங்களையும் தங்கள் காணியாட்சிகளையும் விட்டு யூதா தேசத்துக்கும் எருசலேமுக்கும் வந்தார்கள். நல்லா கவனிங்க, அன்றைக்கு உண்மையான ஆசாரியர்கள் எல்லாம் விலக்கப்பட்டு போலியான ஆசாரியர்கள் வைக்கப்பட்டாங்க. அப்ப இவங்க என்ன செஞ்சா, தங்களுடைய காணி ஆட்சிகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இவங்க தங்களுடைய, அதாவது யூதா தேசத்துக்கு திரும்பி வந்தாங்க.
எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்தாங்க. பிரியமானவர்களே, கொஞ்ச பேர் எப்பொழுதுமே நியாயப்பிரமாணத்திற்கு அன்றைக்கு மோசேயினுடைய சட்டத்திட்டத்தை அறிந்து அதற்காக நின்றார்கள். இன்றைக்கு நீங்க தப்பிச்சுக்கணும்னா இதே மாதிரி ஜனங்களை தக்க வைக்கிறதற்கு இஷ்டத்திற்கு தன் மனதிலே நியமித்த பண்டிகைகளையும் தன் மனதிலே நியமித்த சடங்குகளையும் சபையிலே அனுசரிக்கக்கூடிய போதகமார்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்க என்ன செய்யணும்? பைபிள் வாசிங்க, வேதத்தை பின்பற்றுங்க. இந்த வேதம் தான் உங்களை எல்லாவற்றிலும் இருந்து தப்புவிக்க போதுமானதா இருக்கிறது. சில சபையார் என்ன நம்புறாங்க தெரியுங்களா? இந்த வேதம்லாம் எங்களுக்கு பத்தாது, எங்க சபை போதகர் என்ன சொல்லுகிறாரோ அதை தான் நம்புவேன். அல்லது தங்கள் சபைக்கென்று ஒரு பெரிய போதகரை தலைமை போதகராக நியமிச்சிருப்பாங்க, அவர் என்ன சொல்றாரோ அது வேத வாக்கு, இந்த பைபிள்லாம் எங்களுக்கு தேவையில்லை. அதனாலதான் நான் இந்த சம்பவத்தை உங்களுக்கு எடுத்து சொல்லுகிறேன். யெரொபெயாமே ராஜாவே கட்டளையிடுகிறார். உங்களுடைய ஒட்டுமொத்த சபைக்கும் தலைமை போதகரா ஒருத்தர் இருக்கிறாருன்னு வைங்க, அவரே வேதத்துக்கு விரோதமா சபையில ஒரு சடங்கை நீங்க பின்பற்றணும்னு கட்டளையிட்டா நீங்க பின்பற்றுவீங்களான்னு நான் கேட்கிறேன். இல்லை பிரியமானவர்களே, வேதம் தான் நமக்கு கடைசி அதிகாரமாக இருக்கிறது. எச்சரிக்கையோடு இருப்போம் நாம. ஏன்னா vedhagamத்தை விட்டு விட்டோம்னு சொன்னா மனிதர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய சூழ்நிலையில நாம மாறி போயிருவோம். இன்றைக்கு சாத்தானானவன் ஒரே ஒரு விஷயத்தை தான் தாக்குறான், பைபிள், வேதத்தை. நீங்கள் வேதத்தை விட்டு விடாதீர்கள். ஜனங்களை தக்க வைக்கக்கூடிய எடுக்கக்கூடிய ஊழியங்கள் இன்றைக்கு பெருகி இருக்கின்றன. இவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்ள நீங்கள் vedhagamத்தை பின்பற்றுங்கள். வேதமே நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாகவும் நம்மை எச்சரிக்கக்கூடிய ஒன்றதாகவும் பல தவறான உபதேசங்களுக்கு நம்மை தப்புவிக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது. வார்த்தைகளை கவனமாய் பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார் என்று நம்புகிறேன். அடுத்த வாரம் இன்னொரு ஒரு செய்தியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன். God bless you. Thank you.